என் அன்பு சகோதரர்,
ஏய் சதீஷ்,
என் அன்பு சகோதரர் பாலாஜி அவர்களே, கிரேஸ் மேடம் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் மாகாப்பா அவர்களே, எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, அப்புறம் ராதாரவி எதுவும் அவங்கள பற்றி பேசலன்னு சொல்லிட்டு கூடாது. அதுக்காக சொல்றேன். இந்த மாதிரி தான் நம்ம ஷோ போயிட்டுருக்கு. ஜோக்கே இல்லைன்னா கூட சும்மா கை தட்டிக்கிட்டு
சார் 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 அதுக்கு தான் நாங்க இருக்கோம் சார்.
ஸ்ரீரஞ்சனியை பற்றி சொல்லி ஆகணும். அது அந்த அம்மா இதை இது இதை வந்து ஒரு மாமியார் வீடு மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கு. திடீர்னு வரும், திடீர்னு போவோம். அதை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
நல்ல வேளை என்னை பத்தி பேசல.
பேசக்கூடாதுன்னு தான்டா பேசலை. ஒருத்தன் சொன்னான், இல்லை.